வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அறிவிப்புகள் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகுங்க. டிஆர்பியில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய ஃபைனலான ஆன்சர் கீஸில் மாற்றம் செய்வதற்குண்டான டைம் பீரியடை முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டி எக்ஸாமுடைய ரிசல்ட்டு எப்போ சார் எங்களுக்கு வெளியாகும், இந்த ஒரு கேள்விக்காக தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பிரத்யேக வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக வழங்கியிருக்கோம். ஸோ அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் பார்க்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுக்குறேன். ஸோ அந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஆர்டியுடைய ரிசல்ட்டுக்காக தான் மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த டைம் பீரியட், அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு உண்டான டைம் பீரியடும் தற்சமயம் முடிவற்றது. இப்போ என்ன வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலான ஆன்சர் கீஸ். ஸோ நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பயன்படுத்துனீங்க பார்த்தீங்கன்னா அதற்குண்டான கூடுதலான அந்த கிரேஸ் மதிப்பெண்கள் ஒரு 5லிருந்து ஒரு 8 மதிப்பெண்கள் கிடைக்கும். ஸோ அந்த கிரேஸ் மதிப்பெண்கள் ப்ளஸ் ஃபைனலான ஆன்சர் கீஸு உங்களுடைய ரிசல்ட், இதை மூன்றுமே சேர்ந்து ஒரே நேரத்தில் தாங்க வெளியிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த 2 தினங்களில் கண்டிப்பாக 100% பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்புடைய ரிசல்ட்டை நீங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ இப்போவே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வெளியிடப்பட்டாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக தெரிவிக்கப்படும். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.